ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா, கறி குழம்பு டேஸ்ட்லேயே நம்ம இன்றைக்கி முட்டை குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்தோட சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி பண்ணலான்னு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்துருக்க, அதை கட் பண்ணி வச்சுருக்க, அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, கொஞ்சமாக மிளகு, ஒரு மூணு நாலு கிராம்பு, பிரியாணி இலை, ஒரு நாலு அஞ்சு முந்திரி சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இதில் ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை கூட ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆன உடனே நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயத்தோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த ஸ்மெல் போகணும், வெங்காயத்தோட அந்த வாசனை போகணும். ஸோ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், வெங்காயத்தோட கலருமே கொஞ்சமாக லைட்டாக மாறிடுச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு நாலு தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியோட மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், தக்காளியோட பச்சை பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. அடுத்ததாக மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு தனியாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணால் போதும், அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொதி வரைக்கும் நல்லா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், சூப்பராக நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக திக்னஸ் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தாலே போதும். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முட்டையை நல்லா உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையோட அந்த எல்லோ பார்ட் உடையாமல் நல்லா நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு முட்டை நான் சேர்த்துருக்கேன். அஞ்சுலேருந்து ஆறு முட்டை சேர்த்துருக்கேன்.
இப்போ இது கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நல்லா கொதி வந்தால் போதும். முட்டையோட கரு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேகணும். ஸோ அதனால் நம்ம எதுவுமே மிக்ஸ் பண்ண வேண்டாம் கரண்டியால், ஏன்னா முட்டையெல்லாம் உடஞ்சிரும். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நல்லா கொதி வந்தாலே போதும். சூப்பரான டேஸ்டான நம்ம முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அது இந்த மாதிரி முட்டையை ஊற்றி நம்ம இந்த மாதிரி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஹாஃப் பாயில் சாப்பிட்ற மாதிரியே தான் அந்த மாதிரி ஃபீலிங் இருக்கும் இந்த குழம்புல. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், அந்த ஹாஃப் பாயில் மாதிரியே நம்மளுக்கு தெரியுது பார்த்தீங்களா? டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாருமே விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. இந்த பாருங்கள், அந்த கலரும் பாருங்களேன், முட்டை அந்த குழம்போட கலருமே சேஞ்சாக இருக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம வீட்டில் ட்ரை பண்ணி கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் ரெசிப்பியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.